அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீ மகாபெரியவாச்சரணம். பதினோரு கோமதி சக்கரம் உங்களுடைய பொருளாதார நிலையை வந்து மேன்மைப்படுத்தும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? நிச்சயமாக முடியும். ரொம்பவே அற்புதமான பரிகாரம். கோமதி சக்கரம் அப்படின்றது கோமதி நதியில் கிடைக்கக்கூடியது. இதில் இருக்கின்ற இந்த சுழியாகப்பட்டது பார்த்திங்கன்னா பாம்பு வந்து படுத்திருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான சுழி வந்து இதில் இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் நாகதோஷத்தால் அவஸ்தைப்படாதவர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா மாடுகள் வந்து யாரும் வைத்து பராமரிப்பது கிடையாது. முன்காலத்தில் இதை செய்தார்கள், நாகதோஷம் இல்லாமல் இருந்தது. அதனால் வந்து பண நெருக்கடியால் ரொம்ப அவஸ்தைப்படுபவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது அந்த பண வரவு என்பது அதிகரிக்கும். எப்படி செய்யணும், என்றைய தினம் செய்யணும் போன்ற அரிய தகவல்களை நம்முடைய சேனலை முழு நீள பதிவாக கொடுத்துருக்குறேன். நன்றி.